Hello friends, வணக்கம் and welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா ஒரு சூப்பரான இட்லி சாம்பார் தான் செய்ய போகிறோம். இந்த இட்லி சாம்பார் செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக குழந்தைங்க இட்லியை வந்து மிச்சம் வைக்காமல் சாப்பிட்ருவாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக easy யாக செஞ்சிடலாம். வாங்க இதை எவ்வளோ சுலபமாக செய்யலான்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கான நல்ல நல்ல வீடியோஸ் ரெகுலராக நான் அப்லோட் பண்ணுவேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த சூப்பரான ரெசிபி எப்படி பண்ணுறதுன்றதை நம்ம இப்போ பார்க்கலாம். பாசிப்பருப்பு சாம்பார் வைக்கிறது தேவையான அளவு பாசிப்பருப்பை கழுவிட்டு குக்கரில் தண்ணியோடு சேர்த்துக்கிட்டேன். அரை கப் அளவுக்கு குட்டியாக நறுக்குன கேரட், அரை கப் அளவுக்கு குட்டியாக நறுக்குன கத்திரிக்காய், அரை கப் குட்டியாக நறுக்குன பீன்ஸ் சேர்த்துக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக நறுக்கி சேர்த்துட்டு ஒரு பெரிய தக்காளியாக சேர்த்துருக்கேன். சின்னதாக இருந்தால் ரெண்டு சேர்த்துக்கோங்க. ஒரு மூணு பூண்டு பல், ரெண்டு பச்சை மிளகாவை கீரி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி மீடியம் ஃப்ளேமில் ஒரு நாலு விசில் வச்சிங்கன்னா சூப்பராக இந்த பருப்பு ரெடியாகி வரும். ரெடி ஆகட்டும். அதுக்குள்ளே இந்த பருப்புக்கு நம்ம வந்து தாளிப்பு ரெடி பண்ணலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி பேனில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானோன்னா கடுகு, சீரகம் சேர்த்துக்கலாம். கூடவே அரை வெங்காயத்தை குட்டி குட்டியாக நறுக்கி சேர்த்துட்டு ஒரு பூண்டை இடித்து சேர்த்துக்கிட்டு ஒரு வரமிளகா சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேன். என்கிட்ட கருவேப்பிலை இல்லாததுனால சேர்க்கலை, உங்ககிட்ட இருந்தால் சேர்த்துக்கோங்க. நல்லா இந்த வெங்காயம் பொன்னிறமாக மாறி வந்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு ரெண்டு நிமிஷம் மட்டும் இந்த மாதிரி கிண்டி விட்டுட்டு இதை வந்து நம்ம இப்போ சாம்பாருக்குள்ளே சேர்த்துக்கலாம். சாம்பார் ரெடியாகி வந்துருச்சு. ஓப்பன் பண்ணிவிட்டு கரண்டியால் நல்லா மசிச்சு விட்டுக்கிட்டேன். மசிச்சு விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம தாளித்து வச்சது எல்லாத்தையுமே இதுக்குள்ளே சேர்த்துட்டு கலந்துட்டோன்னா சூப்பரான இட்லி சாம்பார் தயாராயிரும். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே முறையில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நாளைக்கு வேறு ஒரு வீடியோவோட உங்களை நான் சந்திக்கிறேன். Take care friends.